அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு மாடுகள், ஒரு பால் மாடு, ஒரு சென்ன மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிற இடத்துல நம்ம அருள் டைரி ஃபார்ம்ல இந்த மாடு ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெருவர்க்கமான நல்ல பெருங்கூட்டான மாடுகள். சரி, நல்ல வளப்புள்ள மாடுகள்லாம் விற்பனைக்கு இருக்கு. ஒரு கண்ணு மாடு, ஒரு சினை மாடு விற்பனைக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு. சரிங்களா, அதை பத்தி நம்ம டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடோட பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 18 to 20 litre பால் சொல்லியிருக்காங்க. இதோட ஈத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து. இந்த மாடு இன்னைக்கு தான் கண்டு ஈனிருக்கு. காளை கண்டு, ஒரு அழகான காளை கண்டு ஈனி இருக்கு. இந்த மாடோட விலை எவ்வளோ சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 76,000 சொல்றாங்க. மாடு தீவன தண்ணிக்கு எந்தவித பிரச்சனை, நல்ல குணத்துல இருக்கு. நல்ல அடி நரம்போட, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடியிலையும் நல்ல நரம்போடையும் நல்ல ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளியும் நல்லாவே இருக்கு. மாடு நல்ல குணத்துல இருக்கு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நம்ம பிரச்சனை இல்லை. அதே மாதிரி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு, சுழி சுத்த.
சுழி சுத்தமான மாடு. சரிங்களா? ஜெர்சி மானா எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு வந்து பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு 4 இல்லாட்டா 5 ஹச்சப் மாடுக்கு இப்படி ஒரு மாடு நம்மகிட்ட இருந்து அப்படின்னா பால் தரம் ஒரு போல இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து சொசைட்டியில் ஊற்றுறோம். சரிங்களா? எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்த நமக்கு வந்து பால் ரேட் கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாடோட பாலும் ஜெர்சி மாடு ஹச்சப் மாடோட பாலையும் மிக்சிங் பண்ண போதும் நமக்கு வந்து ஃபேட் பிரச்சனை இருக்காது. அதோட மடி செட்டை பாருங்க, நல்ல மடி பாருங்க, நல்ல நரம்போட்டங்கள், நல்ல சூப்பர் மடி, நல்ல வால் இறக்கத்தோட நல்ல மடி, ஒவ்வொரு காம்புக்கு இடையில நல்லா இருக்கு. நம்ம மிஷின் கறவையா இருக்கட்டும், அப்படி இல்லை நம்ம கை கறவையா இருக்கட்டும், எந்த வித பிரச்சனையுமே இல்லை. மிஷின் கறவை வந்து நம்ம வந்து கறந்துக்கலாம், கை கறவைன்னு கறந்துக்கலாம். அதே மாதிரி நல்ல சாஃப்டான நல்ல பூங்காம்பில் தான் இருக்கு. மாடு நல்ல குணத்துல இருக்கு. பெண் வளர்ப்புல உள்ள மாடு தான். முட்டை வைக்க எந்த வித பிரச்சனை இல்லை. எல்லா தீவனத்தையும் நல்லா இருக்கு. எத்தெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட நடைய பார்த்தாலும் நல்ல ஊக்கமான காலோட இருக்கு. கால்சியம் பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைகளை நீ பயப்பட தேவையில்லை. அதை நடைய பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். நல்ல பை பாருங்க, நல்ல தோரணை இருக்கு பை. அந்த மாடோட கண்ணு இதுதான் நல்லா.
பார்த்தீங்கன்னா கண்ணு
சரிங்களா? இந்த மாட்டுல வந்து நம்ம ஏபிஎஸ்டா அந்த மாதிரி ஸ்டாகல் போட்டு நம்ம கண்ணுக்குட்டி எடுத்தோம் அப்படின்னா தரமான கண்ணுக்குட்டிகள் நம்மளால எடுக்க முடியும். நல்ல ஒரு தோரணையான மாடு, நல்ல பெருவர்க்கமான பெருங்கூட்டான அருமையான மாடு. இப்படி மாடுகள் நம்ம வாங்குறப்போ ஒரு 10 வருஷ காலம் நம்ம கவலைப்படாம இந்த மாடுகளை வச்சுலாம். அடுத்தால பார்க்க போற மாடுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மோட்டி டைப்பான நல்ல பெருவர்க்கமான நல்ல வால் இறக்கத்தோட ஒரு அருமையான மாடு. சரிங்களா? இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இதோட பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா 18 லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா அதுக்கு மேலே கறக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு இணை குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 8ல இருந்து ஒரு 10 நாள் பிடிக்கும். அரை பை தான் வச்சிருக்கு. முழு பை வச்சு அந்த மாடு பார்க்க அவ்வளோ தோரணையா இருக்கும். இதோட விலை எவ்வளோ சொல்றாங்க பார்த்தீங்கன்னா 76,000 ரூபா சொல்றாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா அடி நரமும் நல்ல நரம்பும், அதே மாதிரி மடியிலையும் நல்ல நரம்போட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. நம்ம மிஷின் கறவையா இருக்கட்டும் இல்லை கை கறவையா இருக்கட்டும் எந்தவித பிரச்சனை இல்லை. நம்ம எப்படி வேணாலும் நம்ம கறந்துக்கலாம். மோட்டி டைப்பான மாடே பொதுவாகவே நல்லா கறக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லுவாங்க. அதுவும் வால் இறக்கம் நல்ல இறக்கமா இருக்கு. வாழை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் மாடு நல்ல ஊக்கமா இருக்கு. அதை நடைய பார்த்தாலே தெரியும் மாடு எந்த அளவு ஊக்கமா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்படி மாடுகள் நம்ம வந்து இதுல வந்து நல்ல கிடாரி கன்றுகள் அல்ல நல்ல ஊசி போட்டு நம்ம வந்து கன்றுகள் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம பெரிய இதை விட பெரிய மாடை நம்மள ஆக்க முடியும். சரிங்களா? அந்த அளவு நல்ல குவாலிட்டியான மாடு. மோட்டி டைப்பான மாடுனால ஒவ்வொரு மாடும் முட்டாது. அதே மாதிரி நம்ம வளர்க்குறப்போ நம்மளே முட்டாது அப்படிங்கிற கொம்பு இருந்தால் நம்ம முற்றுமோ வச்சிருமோன்னு பயப்பட தேவையே இருக்காது. ஏன்னா இதில் கொம்பே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரம்பூட்டங்கள் பாருங்க, அடி நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா அடி நரம்பு சூப்பராக இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா சுருக்கு இருக்கு பாருங்க. சுருக்க பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சுருக்கு இருக்கு. இந்த மாடு இன்னும் சுருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பை வச்சுன்னு அந்த மாடு பார்க்க அவ்வளோ தோரணையாக இருக்கும். நடக்கவே முடியாத அளவுக்கு அந்த அளவு பை வைக்கும் பாருங்க. எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க, இவ்வளோ சுருக்கு இருக்கு. குணமும் பிரச்சனை இல்லை, தீவனம் தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. அந்த அளவு சாஃப்டான மாடு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடாக தான் இருக்கு. இந்த மாடு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் நம்ம அருள் டைரி ஃபார்ம்ல ஃபார்ம்ல இந்த மாடு இருக்கு.
நம்ம அருள் டைரி
சரிங்களா? உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்க நேரில் போய் பார்த்து அந்த மாடு குணம் எப்படி இருக்கு, மாடு வந்து நம்ம கை வச்சா என்ன செய்து செய்யலை அப்படிங்கிறத நடக்க விட்டு பார்த்து இந்த மாதிரி நம்ம பார்த்து வாங்குறது நம்ம பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். எப்போதுமே அப்படிதான். சரிங்களா? நம்ம வந்து எங்கே மாடு வாங்க போனாலும் சரி தான், நம்ம அப்படி மாடு வாங்குறா நமக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை, நம்ம மன திருப்தியை வாங்க முடியும். வீடியோட நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் வந்து அவங்க இருக்காங்களா அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் எப்போதும் கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து ஒரு 30 மாடுகள் எப்போதுமே இருக்கும். உங்களுக்கு வந்து நம்ம இந்த மாடு தான் போய் வாங்க போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகளை வச்சிருக்காங்க. உங்களுக்கு விருப்பமான மாடுகள் நம்ம வந்து நேரில் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம மாடு வாங்கிட்டு போகிறோம். மாடு வாங்கிட்டு போனோம்னா அதை எப்படி எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? சின மாடை எப்படி பார்க்கணும், பால் மாடை எப்படி பார்க்கணும், கண்ணுக்குட்டிகளை எப்படி பார்க்கணும் அப்படின்னு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம யூடியூப்ல போய் நீங்கள் பாருங்க. பார்த்து அந்த முறையில் நீங்கள் வந்து மாடு வளர்த்தீங்க அப்படின்னா எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடு வளர்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சின ஊசி போடுறவங்க 60 நாள் 90 நாளில் மேக்ஸிமம் சின ஊசி போட்டுருங்க. அந்த டைம் அந்த 2 டைம் நம்ம ஊசி போட்டோம் அப்படின்னா மாடுகள் எளிமையான முறையில் செனை பிடிச்சிருது. சரிங்களா? அந்த மாடுகள் பருவத்துக்கு வரல அப்படின்னா 60 நாளும் 90 நாளும் வரல அப்படின்னா அந்த மாடை நம்ம வந்து பருவத்துக்கு கொண்டு வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போட்டால் ரொம்பவே நல்லது. பருவத்துக்கு நம்மளால கொண்டு வர முடியும்.